أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن، خلق الإنسان، علمه البيان.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم. من يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. அன்பிற்கினிய ஏகநாயகனின் நல்லடியார்களே, அந்த ஏகநாயகனின் சாந்தியும் சமாதானமும் உலகிற்கு அருள் கொடையாக அனுப்பப்பட்ட முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய சொல் செயல் அங்கீகாரத்தை தங்களால் இயன்ற அளவு பின்பற்றி வாழ்ந்து மறைந்த சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள் மீதும், குறிப்பாக இங்கே ஒன்று குழுமி இருக்கும் நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் என்றென்றும் நிலவட்டுமாக என பிரார்த்தித்தவனாக எனது இந்த உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் நாம் எல்லாம் இங்கே ஜும்மா தினத்திலே அமர்ந்திருக்கிறோம். இன்றைக்கு முஸ்லிம்களாக வாழக்கூடிய நாம் நாளை மறுமை நாளில் வெற்றியை சந்திக்க வேண்டும் என்றால் இந்த உலக வாழ்க்கையை நாம் அதற்கான ஒரு களமாக அமைத்துக் கொள்ள வேண்டும்.
இறைவனும் இறைவனுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை நமக்கு காட்டி தந்தார்களோ, வழிகாட்டினார்களோ, அதை நம்முடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துவதன் மூலமாகத்தான் நாளை மறுமையிலே மிக சிறந்த ஒரு பிரம்மாண்ட வெற்றியை நாம் பெற முடியும் என்பதை விளங்கியவர்களாக நாமெல்லாம் இங்கே அமர்ந்து கொண்டிருக்கிறோம். முஸ்லிம்களாக வாழக்கூடிய நாம் இந்த இஸ்லாமிய சமுதாயத்திற்கு அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனில் ஏராளமான உபதேசங்களை சொல்லி காட்டுகின்றான். இந்த உலகத்தில் மனிதன் எப்படி வாழ வேண்டும், எந்த அடிப்படையில் தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டால் நாளை மறுமையிலே வெற்றி அடைய முடியும் என்று ஏராளமான எண்ணில் அடங்காத உபதேசங்களை அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான். அதுல சில உபதேசங்களை நாம் எடுத்து பார்ப்போம் என்றால், அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான், லியப்லுவக்கும் ஐயக்கும் அஹ்சன் அமலா, உங்களில் யார் அழகிய முறையில் அமல்கள் செய்கிறீர்கள் என்பதை பார்ப்பதற்காகத்தான், சோதிப்பதற்காகத்தான் இந்த உலக வாழ்க்கையை நாம் வைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அப்ப இந்த உலக வாழ்க்கையில உங்களில் சிறந்தவர் யார் என்பதை பார்ப்பதற்காகத்தான், உங்கள் நல்ல அமல்களில் சிறப்புக்குரியவர் யார் என்பதை சோதிப்பதற்காகத்தான் இந்த உலக வாழ்க்கையே நாம வைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுவதை நம்மால் பார்க்க முடிகிறது. இன்றைக்கு நாம இருக்கிறோம், என் அனைவரும் ஒரே மாதிரியாக இருந்தால் எந்த விதமான பிரயோஜனமும் கிடையாது. இவரை விட நான் சிறந்தவனாக இருக்க வேண்டும் என்று போட்டி போட்டு இந்த உலக வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். அதுதான் இந்த உலக வாழ்க்கையுடைய முக்கியத்துவம். அதுதான் இந்த உலக வாழ்க்கையில சிறந்தவர் யார் என்பதை பார்ப்பதற்காகத்தான் இந்த உலக வாழ்க்கை வழங்கப்பட்டிருப்பதாக அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல பல இடங்கள்ல சொல்லி காட்டுகின்றான். இன்றைக்கு உலகத்துல வாழக்கூடிய நம்ம எடுத்து பாருங்க, இன்னைக்கு முஸ்லிம்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உலகத்துல இன்ன பிற விஷயங்களுக்காக நாம போட்டி போட்டு நம்முடைய பங்களிப்பை, நம்முடைய அந்த உத்வேகத்தை, நம்மளுடைய அந்த வேகத்தை என்ன செய்கிறோம், அதிகம் அதிகமாக இந்த உலகத்திற்காகவே நாம மெனக்கிடக்கூடியதை பார்க்கிறோம். இந்த உலகத்துல பொருளாதாரத்தை ஈட்ட வேண்டும் என்றால் எது சிறப்பான முன்னேற்றமாக இருக்கிறது என்று அதை நோக்கி நாம பயணிக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். அல்லது இன்ன பிற சுகபோக வாழ்க்கை இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்பதற்காக அதை நோக்கி நம்முடைய பயணம் என்பது சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை நோக்கி சென்று கொண்டிருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது.
அதே இது மறுமையுடைய விஷயத்தை எடுத்து பாருங்க. மறுமை என்று வந்துவிட்டால் நம்முடைய பங்களிப்பு எந்த அளவிற்கு இருக்கிறது? நாளை மறுமையுடைய வாழ்க்கைக்காக நாம அதிகம் அதிகம் இந்த உலகத்திலே நற்காரியங்கள் ஈடுபட்டு மறுமையில வெற்றி பெறணும் என்பதற்காக இந்த உலக வாழ்க்கையை அமைத்துக் கொண்டிருக்கிறோமா? அல்லது இறைவனிடத்தில் நான் சிறந்தவன் என்கிற பெயரை வாங்குவதற்காக இந்த உலக வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொண்டிருக்கிறோமா என்று பார்த்தால், ரொம்ப என்ன செய்யறோம், பொடுபோக்குத்தனம் உடையவர்களாக, ரொம்ப சோம்பேறித்தனம் உடையவர்களாக நம்முடைய வாழ்க்கை இருந்து கொண்டிருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. இதே இது உலகத்தை எடுத்து பாருங்க, பொருளாதாரம் ஈட்ட வேண்டுமா? அப்படியே ஒரு எந்த ரீதியில போனா எப்படி போனா பொருளாதாரம் அதிகமாக ஈட்ட முடியும் என்று பார்த்து பார்த்து நம்முடைய நடைமுறையின் செயல்பாடுகளை அமைத்துக் கொண்டிருக்கிறோமே. அதே இது அல்லாஹ்வுடைய விஷயம், மறுமையுடைய விஷயம் என்று வந்துவிட்டால் நம்முடைய பங்களிப்பு எந்த அளவிற்கு இருக்கிறது என்பதை நம்மை நாமே சுய பரிசோதனை செய்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். என்னென்று சொன்னால், அன்றைக்கு வாழ்ந்த அந்த சஹாபாக்களுடைய இந்த வாழ்க்கை முறை எடுத்து பாருங்க. நம்மை போன்ற மனிதர்கள், நம்மை போன்ற இன்ப துன்பங்கள் உடையவர்கள், ஆசாபாசங்கள் இருக்கத்தான் செய்கிறது. நம்மை விட அதிக சிரமத்திற்குள்ளாக்கப்பட்டார்கள். அப்படி இருந்தும் கூட அவர்களுடைய அந்த வாழ்க்கை முறை எடுத்து பாருங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சபையில் இருப்பாங்க. திடீர்னு ஒரு மனிதர் வந்து ரசூலுல்லாஹ்ட்ட வந்து கேட்பாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, ஐயுல் இஸ்லாமி அஃலலு, இஸ்லாத்திலேயே சிறந்த காரியம் எது என்று கேட்பாங்க. உடனே அந்த இடத்துல ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, நீங்க வந்து அறிந்தோருக்கும் அறியாதோருக்கும் சலாம் சொல்லுங்கள், பசித்தோருக்கு நீங்கள் உணவளியுங்கள், இதுதான் இஸ்லாத்தில் சிறந்தது என்று சொல்வார்கள். உடனே இன்னும் சில மனிதர்கள் வருவார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, ஐயுல் அமலி அஃலலு, அமல்களில் சிறந்தது எது என்று கேட்பாங்க. அப்ப அதற்கான விடையை சொல்வாங்க. இன்னும் சில சகோதரர்கள் வருவார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, தொழுகையில சிறந்த தொழுகை எது, நோன்புல சிறந்த நோன்பு எது, ஜக்காத்துல தான தர்மங்களில் சிறந்த தான தர்மம் எது, வியாபாரத்தில் சிறந்த வியாபாரம் எது, என்னுடைய மனைவியரோடு பழகக்கூடிய அந்த பழக்க வழக்கங்களில் சிறந்த பழக்க வழக்கம், சிறந்த அணுகுமுறை எது என்று அவர்களுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையை எடுத்து பாருங்க. எது சிறந்தது, எது சிறந்தது என்று பார்த்து பார்த்து இதை செய்தால் இறைவனிடத்தில் நான் சிறந்தவனாக மாற முடியும் என்று அதை தங்களுடைய வாழ்க்கையில நடைமுறைப்படுத்தினாங்க, செயல்படுத்தினாங்க. அதனுடைய விளைவாகத்தான் இன்று வரைக்கும் நாம் அவர்களுடைய அந்த தியாகத்தை நாம நினைவு கொண்டு கொண்டே இருக்கிறோம். என்ன காரணம்? அவருடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையும் எப்படி இருந்தது?
எதுல சிறந்தவளாக விளங்கணும், எதை செஞ்சா அல்லாஹ்விடத்தில் அதிக நன்மை கிடைக்கும், எதை செஞ்சா இறைவன் நம் மீது அருள் புரிவான் என்று பார்த்து பார்த்து என்ன செஞ்சாங்க, தங்களுடைய வாழ்க்கை பயணத்தை அமைத்து கொண்டாங்க. இன்னைக்கு இந்த உலகத்தில் எத்தனோ கோடிக்கணக்கான மக்கள் இருக்கிறார்கள், லட்சோப லட்சக்கணக்கான முஸ்லிம்கள் தங்களுடைய வாழ்க்கை பயணத்தை அமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களோடு ஒருவராக நாம் இருப்பதை காட்டிலும் இவர்களை விட நான் சிறந்தவனாக இருக்க வேண்டும் என்று என்ன செய்யணும், போட்டி போட்டு நம்முடைய வாழ்க்கை பயணத்தை அமைத்துக் கொள்ளக்கூடியவர்களாக இருக்கணும். அன்றைக்கு சஹாபாக்கள் என்ன செஞ்சாங்க, அப்படித்தான் தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டாங்க. அதற்காகத்தான் இந்த உலக வாழ்க்கை வழங்கப்பட்டிருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். உங்களை யாரு சிறந்தவர் என்பதை பார்ப்பதற்காகத்தான் இந்த உலக வாழ்க்கை. அல்லாஹ் சொல்லி காட்டக்கூடிய வசனங்களை நம்மால் பார்க்க முடிகிறது. இன்னும் சொல்வதாக இருந்தால், அல்லாஹ்வுடைய தூதருடைய காலகட்டத்தில் ஒரு சம்பவம் நமக்கு ஒரு மிக சிறந்த உதாரணமாக இருக்கும். அல்லாஹ்வுடைய தூதருடைய காலகட்டத்தில் பத்ருடைய போர்க்களம் முடிவடைந்து விட்டது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன செய்யறாங்க, நபிகளாரை சந்திப்பதற்காக வர்றாங்க. எப்போது மக்கள் எல்லாம் சபையில கூடி இருக்கிறாங்க, ரசூல்லா சபையில அமர்ந்திருக்கிறார்கள். ரசூல்லாவை சந்திப்பதற்காக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருகிறார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பொறுத்தவரை ஏதாவது முக்கியமான செய்தியை மக்கள் மத்தியிலே பதிவு செய்ய வேண்டும் என்பதற்காக என்ன செய்வாங்க, அடிக்கடி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களை சந்திப்பதற்காக வருவாங்க. சில நேரங்கள்ல தனிமையில வருவாங்க, சில நேரங்கள்ல மக்களுக்கு மத்தியிலே மனிதர்களுடைய அந்த வடிவுல என்ன செய்வாங்க, காட்சிப்படுத்தி சில கேள்விகளை கேட்பாங்க. அதற்காக ரசூல்லா பதில் சொல்லுவாங்க. என்ன காரணம்? மக்கள் அதனுடைய முக்கியத்துவத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக என்ன செய்வாங்க, அந்த ஒரு உரையாடல் நடக்கும். அப்ப அல்லாஹ்வுடைய தூதருடைய காலகட்டத்துல பத்ருடைய போர்க்களம் நிறைவடைந்து விட்டது. அதற்கு பிறகு சில நாட்கள் கழித்து சபையில ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரசூல்லாவை சந்திக்கிறாங்க. மிக நெருக்கமாக அமர்ந்து கொள்கிறார்கள். அமர்ந்து கொண்டு அந்த இடத்திலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேள்வி எழுப்புகிறார்கள். மா தஅுதூன அஹ்ல பத்ரி ஃபீக்கும், பத்ரு யுத்த களத்தை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் கேள்வி எழுப்புறாங்க. அந்த பத்ரு களத்தை குறித்து நமக்கு தெரியும், எப்படிப்பட்ட ஒரு களம், இஸ்லாத்துல முதல் போர்க்களம். சொற்பமான ஆயுதங்கள் இருக்கிறது. எதிரிகளுடைய படையை பார்த்தா 1000த்திற்கு மேற்பட்ட எதிரிகள் இருக்கிறாங்க. முஸ்லிம்களுடைய எண்ணிக்கை 300க்கும் நெருக்கமாக இருக்கிறது. சொற்பமான ஆயுதங்கள், ஒட்டகங்கள், குதிரைகளாவது அதிகப்படியாக இருக்கிறதா என்று பார்த்தால் அதுவும் கிடையாது, அதுவும் சொற்பமாக இருக்கிறது. முஹாஜிர்களுக்கு போர் செய்ய தெரியும், ஆனால் அன்சாரிகளுக்கு போர் செய்ய தெரியாது. இப்படிப்பட்ட போர்க்களை தெரியாத ஒரு நிலையில, ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் போர் செய்ய வேண்டும் என்று கட்டளையிடுகிறார்கள். அந்த கட்டளைக்கு இணங்க களத்திலே குதித்து விடுகிறார்கள்.
அந்த போர்க்களத்தினுடைய முடிவு நமக்கு தெரியும். முடிந்ததற்கு பிறகு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேள்வி எழுப்புகிறார்கள், பத்ர் யுத்த காலத்தை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? உடனே அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, எந்தவித ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் தங்களுடைய பொருளாதாரத்தையும் தங்களுடைய உடமையும் இந்த இஸ்லாத்திற்காக அர்ப்பணம் செய்ய வந்தார்களே, மின் அஃலலில் முஸ்லிமீன், பத்ர் யுத்த களத்தில் கலந்து கொண்ட முஸ்லிம்களை விட சிறந்த முஸ்லிம் யார் இருக்க முடியும் என்று என்ன செய்யறாங்க, மறு கேள்வி எழுப்புறாங்க. அவர்களை விட சிறந்தவர்கள் இருக்க முடியுமா? பத்ர் யுத்த களத்தில் கலந்தவர்களை விட சிறந்தவர்கள் யார் இருக்க முடியும் என்று அல்லாஹ்வுடைய தூதவர்கள் கேட்கிறாங்க. அந்த அளவிற்கு அவர்கள் அர்ப்பணம் செய்தார்கள். தங்களுடைய உயிர்களையும் தங்களுடைய பொருளாதாரத்தையும் இந்த மார்க்கத்தின்பால் கொடுப்பதற்காக வந்தார்களே, அவர்களை விட சிறந்தவர்கள் இருக்க முடியுமா என்று சொன்ன மாத்திரத்திலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்கிறார்கள், அவ் கலிமத்தன் நஹ்விஹா கதாலிக மன் சைத பத்ரன் மினல் மலாயிகா. பத்ர் யுத்த காலத்திலே அல்லாஹ் சில மலக்குமார்களுடைய படையை அனுப்பினான் அல்லவா, அந்த மலக்குமார்களுடைய படைதான் மலக்குமார்களிலேயே மிக சிறந்த மலக்குமார்கள் என்று என்ன செய்யறாங்க, அதற்கான அடுத்த ஒரு பதிலை முன்வைக்கிறார்கள். இந்த ஒரு உரையாடல்ல நாம கிடைக்கக்கூடிய பாடம் என்ன? ஏதோ ஒரு சாதாரண ஒன்றை போன்று நாம கடந்து சென்று விடுகிறோம். இங்கே பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், முஸ்லீம்களாக வாழ்வது என்பது பெரிதல்ல, முஸ்லீம்களில் நாம் சிறந்தவர்களாக இருக்கிறோமா என்பதுதான் மிக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். யாரு வேண்டுமானாலும் முஸ்லீம்களாக இருந்து கொள்ளலாம். நம்முடைய பேர்ல முஸ்லிம்களுடைய இந்த பட்டம் இருக்கும். நம்முடைய நடைமுறை, நம்முடைய பழக்க வழக்கங்களில் முஸ்லிம்களாக நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டிருக்கிறோமா என்பதுதான் இங்க பார்க்க வேண்டிய விஷயம். அனைவரும் முஸ்லிம்களாக இருக்கிறோம், இவரை விட நான் சிறந்தவனாக இருக்க வேண்டும் என்று போட்டி போட்டு நம்முடைய வாழ்க்கை பயணத்தை அமைத்துக் கொள்ள வேண்டும். அப்படித்தான் சஹாபாக்கள் அமைத்துக் கொண்டார்கள். அதனால்தான் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சர்டிபிகேட் கொடுக்கிறாங்க, அவர்களை விட சிறந்தவர்கள் யார் இருக்க முடியும்? அந்த அளவுக்கு என்ன செஞ்சாங்க சஹாபாக்கள், தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டாங்க. அவர்களால் மாத்திரம் எப்படி முடிந்தது? அவர்களால் மாத்திரம் எப்படி அந்த வாழ்க்கை முறையை தங்களுடைய வாழ்க்கையோடு பின்னி பிணைந்ததாக ஆக்க முடிந்தது என்று பார்த்தால் ஒரே ஒரு காரணம் தான், அடிப்படை. அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களும் ஒன்றை கட்டளையிட்டு விட்டான் என்றால் அதை அப்படியே என்ன செய்வாங்க, பின்பற்றுவாங்க, நடைமுறைப்படுத்துவார்கள், செயல்படுத்துவார்கள். இதுதான் மிக முக்கியமான ஒரு காரணம். தங்களுடைய பொருளாதாரத்தை விட, தங்களுடைய உடைமையை விட, தங்களுடைய தாய் தந்தை மனைவியர்களை விட அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதவர்களும் ஒன்றை சொல்லிவிட்டார்கள் என்றால் அதை அப்படியே பின்பற்றினார்கள், நடைமுறைப்படுத்தார்கள், கட்டுப்பட்டார்கள். அதுதான் மிக முக்கியமான ஒரு காரணமாக இருந்தது. இன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு கட்டுப்பாடோடு நம்முடைய வாழ்க்கை இருக்கிறதா? சற்று சிந்திச்சு பாருங்க. ரசூலுல்லாஹ் ஒரு கட்டளை இடுறாங்க, நமக்கு தோதுவானதாக இருந்தால் அதை அப்படியே பற்றி பிடித்துக் கொள்கிறோம். நமக்கு தோதுவா இல்லைன்னு வைங்க, அதை அப்படியே உதாசீனப்படுத்தி விட்டு அதை கடந்து செல்லக்கூடியவர்களாக இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை பயணம் இருந்து கொண்டிருக்கிறது. சற்று சிந்திக்க வேண்டாமா? இவர்களுடைய இந்த வரலாறுகள் என்பது நமக்கு ஒரு மிக சிறந்த பாடமாக இருக்கிறதா இல்லையா? இன்னும் சில இடங்கள்ல அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றான். உண்மையான முஸ்லிம்கள் என்றால் யார் தெரியுமா? முஸ்லீம் என்பதற்கான, முஸ்லீம் என்கிற அந்த வார்த்தையை சொல்வதற்கு தகுதி படைத்தவர்கள் யார் தெரியுமா? அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல அழகான முறையில சொல்லி காட்டுறான். வமன் அஹ்சனு கௌலன், அழகிய சொல்லை கூறுபவன் யார்? வமிம்மன் தஆ இலல்லாஹி, அல்லாஹ்வை நோக்கி மக்களை அழைத்து, வஅமில சாலிஹன், நல்லறங்கள் செய்து, வகால இன்னனி மினல் முஸ்லிமீன், பிறகு நான் முஸ்லிம் என்று சொல்பவனை விட அழகிய சொல்லை கூறுபவன் யார் என்று அல்லாஹ் கேட்கிறான். இன்னைக்கு முஸ்லீம் முஸ்லீம் என்று சொல்லி கொண்டிருக்கிறோம். ஆனா அல்லாஹ் வந்து அதற்கான ஒரு டெபினிஷனை கொடுக்கிறான். முஸ்லீம் என்றால் யார் தெரியுமா? முஸ்லீம் என்கிற அந்த வார்த்தையை உச்சரிப்பதற்கு தகுதி படைத்தவர்கள் யார் தெரியுமா? அல்லாஹுவை நோக்கி மக்களை அழைக்கணும். மக்களை அழைச்சா மாத்திரம் போராது, அமில சாலிகன், தானும் அந்த நல்லறங்களில் ஈடுபட்டு. எப்ப தொழுகைக்கு வான்னு சொன்னா முதல்ல நாம தொழுகக்கூடியவர்களாக இருக்கணும். ஃபஜ்ர் தொழுகைக்கு வான்னு சொன்னா முதல்ல நாம ஃபஜ்ர் தொழுகைக்கு முதல் கட்டமாக நிற்கணும். போய் பேசாதேன்னு சொன்னா முதல்ல நாம பேசாதவர்களாக இருக்கணும். உண்மையை தான் பேசணும்னு சொன்னா உண்மையை பேசக்கூடியவர்களாக நம்முடைய வாழ்க்கையை நாம் முதல் கட்டமாக அமைத்துக் கொள்ள வேண்டும். பிறகு நீ முஸ்லீம் சொல்லி, முஸ்லீம் என்று சொல்வதற்கு தகுதி படைத்தவன் இவன்தான் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல பதிவு செய்யக்கூடியதை பார்க்கிறோம். வெறுமனே தாடி வச்சா மாத்திரம் முஸ்லீம் இல்ல, வெறுமனே இஸ்லாத்துடைய அந்த கட்டமைப்பை அப்படியே உடல் ரீதியாக கொண்டு வந்தால் மாத்திரம் முஸ்லீம் இல்ல, உண்மையான முஸ்லிம்கள் இவர்கள் தான் என்று அல்லாஹ் சொல்கிறான் என்றால், அப்படிப்பட்ட ஒரு நிலையில நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளணும். நன்மை ஏவணும்.